oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் சோளிங்கர் ஒன்றிய அலுவலக வளாகத்தில் வட்டார இயக்கம் சார்பில் மகளிர் சுய உதவி குழுக்களின் உறுப்பினர்களுக்கு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதின் சிறப்பு அம்சங்கள் குறித்து ஒரு நாள் விழிப்புணர்வு பயிற்சி வட்டார வாழ்வாதார இயக்கம் மேலாளர் டில்லி ராணி தலைமையில் நடைபெற்றது. இதில் ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார், வட்டார வளர்ச்சி அலுவலர் வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நுகர்வோர் உரிமைகள், கடமைகள், நேரடி விற்பனை, நியாயமற்ற ஒப்பந்தங்கள், மின்னணு வணிகம், போலி விளம்பரங்கள், நுகர்வோர் நீதிமன்றங்கள் தீர்ப்பு, நுகர்வோருக்கு ஏற்படும் குறைகளை பதிவு செய்து நிவாரணம் பெறுவதற்கான படிநிலைகள், சமரச மையம், அன்றாட வாழ்வில் நுகர்வோர் சந்திக்கும் சில இன்னல்களான உணவு கலப்படத்தால் ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் கலப்படத்தை வீட்டிலிருந்து கண்டறியும் தேர்வு முறை, பொது விநியோக திட்டம் குறித்து மகளிர் சுய உதவி குழுக்களின் உறுப்பினர்களுக்கு ஒரு நாள் பயிற்சி அளித்தனர். அதனைத் தொடர்ந்து பயிற்சி பெற்றவர்களுக்கு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் கையேடுகளை வழங்கினார்கள். இதில் வட்ட வழங்கல் அலுவலர், வட்டார வளர்ச்சி அலுவலர், துணை அலுவலர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.